ஹாய், உருளைக்கிழங்கு குழம்பு. உருளைக்கிழங்கு வேக வச்சு பிசுக்கிட்டு எப்படி தாளிக்கிறது. எண்ணெய், கடுகு, சீரகம், வெங்காயம். இஞ்சி பூண்டு. வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. தக்காளி, மஞ்சள் தூள், கல் உப்பு, வெறும் மிளகாத்தூள், இப்போ தக்காளி மசாலா எல்லாம் வதங்கிடுச்சு. உருளைக்கிழங்கு வேக வச்சு தோல் உரிச்சிட்டு பிசுக்கிடணும். ஒன்றும் பாதியமாக பிசுக்கிட்டு சாட்டான குழம்பு இது. சிம்பிள், சீக்கிரம் முடிஞ்சிடும். உருளைக்கிழங்கு இது இட்லிக்கு, தோசைக்கு, சப்பாத்திக்கு, சாதத்துக்கு எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும் இந்த குழம்பு. சாட்டாக செய்யணுன்னா இந்த மாதிரி செய்யுங்க. உருளைக்கிழங்கு பேசி தோல் உரிச்சிட்டு பிசுக்கி ஒன்றும் பாதியமாக தண்ணி விட்டு பிசுக்கிடுங்க. எண்ணெய் விட்டு கடுகு விட்டு எண்ணெய் விட்டு கடுகு, சீரகம், வெந்தயம், கறிவேப்பிலை, வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தக்காளி எல்லாம் போட்டு வதக்கிட்டு இதை எடுத்து ஊற்றிடுங்க.
இது திக்னஸ் வேணும்னா ஒரு 2 ஸ்பூன் கடலை மாவு போட்டு கலக்கி ஊற்றிடுங்க. கொத்தமல்லி தழை. இது ஒரு கொதி வந்தால் குழம்பு ரெடி. ருசியான குழம்பு, சூப்பரான குழம்பு, சிம்பிளான குழம்பு. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். இட்லி தோசைக்கு நல்லாயிருக்கும். Bye bye, see you, thank you மக்கள்.